மூன்றாம் நூற்றாண்டு திருச்சபையின் துவக்கால மரபுகளில் துறவிகள் கூழாங்கர்களை கொண்டு ஜபித்து வந்தனர் மூன்றாம் நூற்றி ஐம்பது திருப்பாடுகளை வாசித்து ஜபிக்க முடியாத ஏழை பாமர விசுவாசிகள் ஆண்டவரே என் மேல் இறக்கமாயிரும் மனமிரங்கும் போன்ற குறுகிய ஜபங்களையும் இயேசு கற்பித்த ஜபத்தையும் முறை முறை ஜபித்தார்கள் ஜபங்களை ஜபிக்கும்போது எண்களை நினைவில் கொள்வதற்காக கயிறுகளில் நூத்தி ஐம்பது முடிச்சுக்களை ஏற்படுத்தியும் கூழாங்கர்களை கொண்டும் நூத்தி ஐம்பது முறை ஜபித்தார்கள் நூற்றாண்டு புனித ஆல்வரி என்கின்றனர் துறவி ஒவ்வொரு நாளும் நச்சேவியில் காணப்படும் வானதூதர் கபிரியலின் வாழ்த்தையும் எலிசபத்தின் வாழ்த்தையும் ஜபமாக நூத்தி ஐம்பது முறை ஜபித்தார் அதில் நூறு ஜபங்களுக்கு அவர் முழந்தால் படியிடுவார் கடைசி ஐம்பதுக்கு முக குப்புறப்படுத்திருப்பார் அமர்வதே இல்லை பதிமூன்றாம் நூற்றாண்டு புனித டாமினிக் எனப்படும் சுவாமிநாதருக்கு மரியனின் வெளிப்பாட்டில் ஆல்மிஜென்சியம் என்னும் தப்பறையை அடக்குவதற்கு ஜபமாலி கருவியாக தரப்பட்டது பதினைந்தாம் நூற்றாண்டு புர்ஷியான் நாட்டின் டாமினிக் என்கின்ற துறவி ஜபமாலியின் சந்தோஷம் மகிமை மற்றும் துக்கம் என்கின்ற மூன்று மறைமுண்மைகள் வழியாக இயேசுவின் பிறப்பு பாடுகள் மாற்றி ஜபமாலியில் தியானிக்க ஏற்படுத்தினார் இங்கிலாந்து நாட்டின் துறவி ஆலன் டி ரூஷ் ஐரோப்பியா முழுவதும் ஜபமாலியின் புகழை பரப்பினார் ஏராளமான ஜபமாலி குழுக்களை நிறுவினா் ாம் நூற்றாண்டு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கொண்ட துருக்கி நாட்டு ஓடமுன் படை வீரர்கள் கிறிஸ்தவர்கள் மீது கடும் தாக்குதல் நடத்தினார்கள் அதே நாளில் கிறிஸ்தவர்களின் வெற்றிக்காக ரோம் நகரில் திருத்தந்தை ஐந்தாம் பத்திநாதர் தலைமையில் குழுவினர் கூடி ஜபமாறி ஜெவித்தார்கள் ஆச்சரியமூட்டும் வகையில் கிறிஸ்தவ ராணுவம் அந்த போரில் வெற்றி பெற்றது திருத்தந்தை வெற்றி பெற்ற அக்டோபர் ஏழாம் நாளை வெற்றியின் அன்னை தினம் என அறிவித்தார் பின்னாளை ஜபமாலை அன்னை தினமாக மாறியது பதினெட்டாம் நூற்றாண்டு புனித லூவிஸ் மான்போர்ட் மரியண்ணை மூலம் கிறிஸ்துவுக்கு தங்களை அர்ப்பணிக்க கத்தோலிக்கர்களை ஊக்குவித்தார் பல்வேறு பக்தி முயற்சிகளை ஏற்படுத்தினார் அவர் எழுதிய மரிய நூல்கள் தி ட்ரூ டிவோஷன் ஆப் தி பிளெஸ்ட் வர்ஜின் தி சீக்ரெட் ஆப் தி ரோசரி மற்றும் தி சீக்ரெட் ஆப் மேரி உள்ளிட்ட படைப்புகள் ஜபமாலை பக்தியை வெகமெடுப்ப செய்தனர் நூற்றாண்டு போர்த்துகல் பாத்திமாவில் மூன்று இடையர் குழந்தைகளுக்கு தோன்றினார் உலக சமாதானத்திற்காக ஒவ்வொரு நாளும் ஜபமாலை ஜபிக்க வேண்டும் என அழைப்பு விடுத்தார் பாத்திமா காட்சியில் ஒவ்வொரு பத்து மணி இறுதியிலும் குறுகிய ஜபத்தை சேர்ப்பு அழைப்பு விடுத்தார் அது பாத்திமா அன்னை ஜபம் எனப்படுகிறது ஓ என் அஜ்ஜபமே மறியண்ணை பாத்திமாவில் கற்றுக் கொடுத்த ஜபமாகும் இருபத்தி ஒராம் நூற்றாண்டு திருத்தந்த இரண்டாம் ஜான் பால் ஒளியின் மறை உண்மைகளை ஏற்படுத்தினார் உலகம் முழுவதும் ஜபமாலை பக்தியை வேகமெடுக்க செய்ய அக்டோபர் இரண்டாயிரத்தி இரண்டு முதல் அக்டோபர் இரண்டாயிரத்தி மூன்று வரையிலான காலத்தை ஜபமாலை ஆண்டு என்றும் அறிவித்தார் இன்றைய கத்தோலிக்க குடும்பங்களில் ஜபமாலை ஜபிக்கப்படுகிறதா மறவாமல் கருத்துக்களை பகிருங்கள் நன்றி